ஆணவம் மனிதனுக்கு இருக்கக்கூடாத அரக்க குணங்கள்ல இதுவும் ஒன்று. ஒருத்தருக்கு சகலமும் நல்லா அமைஞ்சாலும் சில இடங்கள்ல அனுசரிச்சு போற தன்மையும் இருக்கணும். எவ்வளோ உயரத்துக்கு போனாலும் பண்போட இருக்க கத்துக்கணும். நான் எவ்வளோ பெரிய ஆளு, நீ ஏன் முன்னாடி வந்து நேருக்கு நேர் பேசுறியா அப்படின்னு வசனங்களை எல்லாம் நம்ம கேட்டிருப்போம். இந்த எதிர்மறை சிந்தனையான ஆணவத்தை நம்ம கிட்ட இருந்து வேரோட பிடுங்கி எறியணும். இது மனிதனுக்கு மட்டுமில்ல, இறைவனுக்கும் பொருந்தும். ஆணவம் கொண்டவர் யாராக இருந்தாலும் சரி, தண்டனை நிச்சயம். அப்படி நந்தி தேவரோட ஆணவத்தை சிவபெருமான் அழிச்ச ஒரு நிகழ்வை தான் இந்த கதையில நம்ம கேட்க போறோம். ஒரு குட்டி கதை தான் கேட்கலாம். நீங்க கேட்டுட்டு இருக்கிறது kadhaivaasam. உங்க கூட நான் நந்தினி பேசிட்டு இருக்கேன். நந்தி தேவரை பத்தி நமக்கு தெரியும். சிவபெருமானோட வாகனம், அது மட்டும் இல்லாம கைலாயத்தோட வாயிற்காப்பாளன். இந்த உலகத்துல இருக்கிற அனைத்து உயிர்களுக்கும் படி அளக்கிறவர் சிவபெருமான். அப்படி ஒரு நாள் படி அளக்கிறதுக்காக கைலாயத்துல இருந்து புறப்பட்டாரு. எப்பவும் போலவே இந்த முறையும் நந்தி தேவர் அவரை சுமந்துட்டு போறாரு. போற வழியில நந்தி தேவருக்கு ஒரு சிந்தனை வந்தது. உலகத்துல உள்ள எல்லா ஜீவராசிகளுக்கும் படி அளக்கிற சிவபெருமானையே நம்ம சுமக்கிறோம்னா நம்மளோட சக்தி எப்பேற்பட்டதா இருக்கும் அப்படின்னு நினைச்சாரு. சிவனே ஜீவனா எல்லா உயிர்களுக்குள்ளேயும் இருக்கிறாரு. இறைவனை வெளியே தேடாத, உனக்குள்ளேயே தேடு அப்படின்னு பல சித்தர்கள் நமக்கு சொல்லிட்டு போயிருக்காங்க. உனக்குள்ளேயே இருக்கிற சக்திக்கு உன்னை பத்தி தெரியாதா என்ன? நந்தி தேவர் இப்படி ஆணவமா சிந்திச்சிட்டு இருந்தது சிவபெருமானுக்கு தெரியாம இருக்குமா? நந்தி தேவருக்கு சரியான பாடம் கத்து கொடுக்க நினைச்சாரு. உலகத்தை வலம் வரும்போது தன்னோட சடைமுடியில இருந்து ஒரு முடியை எடுத்து நந்தி தேவர் மேல வச்சுட்டு கீழே இறங்கிட்டாரு சிவபெருமான். அது வரைக்கும் இந்த உலகத்தோட பரம்பொருளான சிவபெருமானை சுமந்துட்டு வந்த நந்திக்கு அவர் மேல இருந்த அந்த ஒற்றை சடைமுடிய சுமக்க முடியல. அதோட பாரம் தாங்க முடியாம அங்கேயும் இங்கேயும் தள்ளாடினாரு. அவரால ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியல. இந்த சமயத்துல அவரோட ஆணவம் எங்க போச்சுதுன்னு கூட தெரியல. பக்கத்துல நின்றுட்டு இருந்த சிவபெருமான கண் கலங்க பாக்குறாரு. அவரோட அந்த பார்வை எனக்கு ஏன் இந்த நிலைமைன்னு சிவபெருமான் கிட்ட கேட்கிற மாதிரி இருந்தது. அப்போ சிவபெருமான், நந்தி தேவரே, உன்னோட மனசுல இருக்கிற ஆணவத்தை அழிக்கத்தான் நான் இப்படி பண்ணினேன். நான் உன் மேல இருக்கிற வரைக்கும் தான் உன்னால என்னை சுமக்க முடிஞ்சது. உனக்குள்ள ஆணவம் வந்ததும் நான் உன்னை விட்டு விலகிட்டேன். நான் உன்கிட்ட இருந்து விலகி போனதும் உன்னோட மொத்த இயக்கமும் நின்று போயிட்டு அப்படின்னு சொன்னாரு. ஒரு மனிதனை அழிக்க அவனுக்குள்ள இருக்கிற ஆணவமே போதும். ஆணவம் வந்துட்டா தலைக்கணம் வரும். அதுக்கு மட்டும் எப்பவுமே இடம் கொடுத்துடக்கூடாது. இதை பத்தி முன்னாள் குடியரசுத் தலைவர் அப்துல் கலாம் அவர்கள் கூட சொல்லியிருப்பாரு. ஒரு முட்டாள் தன்னை முட்டாள்னு உணரும் போது புத்திசாலி ஆகிடுறான். ஆனா ஒரு புத்திசாலி தன்னை புத்திசாலின்னு பெருமைப்பட்டுக்கும் போது முட்டாளாகிடுறான்.
இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு தம்ஸ் அப் கொடுங்க. மேலும் இது போன்ற கதைகளுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள். ஒன்றாக பயணிப்போம். நன்றி, வணக்கம்.